நீலகிரி மாவட்டம் உதகை காந்தள் பழைய பேபிஹால் பின்புறம் உள்ள வீட்டிற்கு மேல் மின் கம்பத்தில் HD line கம்பிகள் சாய்ந்துள்ளது.
உங்களுக்கு எந்த ஏபி சார்? பார்டர்ஸா?
இதனால் ஆபத்து ஏற்படும் சூழ்நிலையில் வீட்டில் இருப்பவர்கள் குழந்தைகள் பெரியோர்கள் உள்ளன.
தம்பி தம்பி அதெல்லாம் கொஞ்சம்
விபத்து ஏற்படாமல் இருக்க காற்றடித்தாலும் மழை பெய்தாலும் எப்ப விழுகும் என்ற சூழ்நிலையில் அபாயகரமான நிலையில் உள்ளன. இது உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை நேரில் ஆய்வு செய்யுமாறு உடனடியாக அந்த கம்பத்தை அப்புறப்படுத்தி சீரமைத்து தருமாறு நடவடிக்கை எடுக்குமாறு பகுதி மக்களும் சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது.
அங்கே பில்டிங்
அது அந்த இது எது யாருது வருது?
இது வந்து பேபி ஹால்.
பேபி ஹால்.
பழைய பேபி ஹால் இது.
ஓ, பழைய பேபி ஹால்.
பழைய பேபி ஹால் இது. இப்படி வாங்க.
இது கண்டிப்பாக இழுத்து கட்டணுமே.
ஆமாம் சார், இது சொல்லி எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு.
ஆ சரி.
வணக்கம், என் பெயர் மைக்கேல் கிறிஸ்டி. நான் இந்த பேபி ஹால், காந்தல் பேபி ஹாலில் ஒரு 10 வருஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். பக்கத்தில் ஒரு பில்டிங்கை கட்டினார்கள். அந்த கட்டும்பொழுது அந்த லைனை, HD லைனை வந்து 10 வருஷமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். இது பழைய பேபி ஹால் ஆஸ்பத்திரிக்கு பின்புறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த EB லைனை வந்து பழைய பில்டிங் கட்டும்போது, பக்கத்தில் பில்டிங் கட்டும்போது அதை இழுத்து கட்டும்போது சரியாக கட்டாதனால ரொம்ப அபாயகரமான பள்ளத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நான் பல முறை EBக்கும் சொல்லியிருக்கிறேன், மனு கொடுத்திருக்கிறேன். அவர்கள் யாரும் எது வந்து சொல்லவில்லை. இந்த பில்டிங் பக்கத்தில் இருக்கிறவர்களிடமும் பேசியிருக்கிறேன். அவர்கள் செய்து தரேன் செய்து தரேன் என்று யாரும் எதுவுமே செய்யவில்லை. இது ரொம்ப அபகாரமான நிலையில் இருக்கிறது என்பதை தயவு ஆதலால் திரு ஆட்சியாளர் அவர்களுக்கு என் மனுவை நான் சமர்ப்பிக்கிறேன். தயவு கூர்ந்து இது எனக்காக, நாம் இங்கே தங்கியிருக்கும் முதியவர்கள் எல்லோரும் இருக்கின்றோம். அது எந்த நேரத்தில் எந்த ஆகும் என்று எங்களுக்கு தெரியாது. மழை வரும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கிறது, பயமாகவும் இருக்கிறது. அதனால் தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் வேண்டுகிறேன்.